வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மழை புயல் எதனா வரட்டும்டா, உங்களுக்காக நான் வீடியோ போடுறத என்னைக்குமே தள்ளி போட மாட்டேன். இப்போ கூட ஏன் கொட்டுற மழையில உட்காந்து உங்களுக்காக தாங்க வீடியோ பேசினு இருக்கேன். எதுக்காக? நீங்கள் சீரியலை பார்க்குற ஆர்வத்தில் இருக்கீங்க, உங்களுக்கு அப்டேட்டை கொடுக்குற ஆர்வத்தில் நான் இருக்கேன். சரி வாங்க என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கூடிய சீக்கிரம் புது அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ரோஜா சீரியல் டூ வரப்போதாங்க. அதெல்லாம் பார்த்து அந்த காலத்தில் பார்க்கும்போது எப்படி இருந்துச்சுங்க, திருப்பி அது வரப்போகுது. யார் யார் இதெல்லாம் ஆவலாக இருக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லிவிட்டு போங்க. இப்போ நம்ம ரோஜாவும் அர்ஜுனும் தான் ஒரு புது சாதனையாக படைச்சிருக்காங்க. அப்படி என்னடா படைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்கள கிட்னாப் பண்ணுறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க அந்த நிஷா இருக்கால கேடு கேட்டவ, அவ என்ன பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது இவங்களை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணா. பிளான் பண்ணதோட மட்டும் இல்லாமல் கரெக்டாக அவளை கடத்திடுறாங்க நம்ம வெண்பா குட்டியும் மறுபக்கம் மல்லியும். வெண்பாவை மல்லி தான் ஏதோ பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இப்போதான் வந்து சண்டை போட்டு போனா புது பிரச்சனை ஆரம்பிச்சுக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதம் உருவாக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்றாங்க. ஆனால் அந்த பிளான் எல்லாம் பருப்பழங்க வேகாதடோ, உங்களை பற்றியெல்லாம் ஆல்ரெடி நம்ம விஜய்க்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் விஜய் இப்போதைக்கு நம்ம மல்லி எங்கே போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுன்னு இருக்காங்க. மல்லிக்கு எதனா ஆயிட்டு இருக்குமோ, வெண்பா குட்டிக்கு எதனா ஆயிட்டு இருக்குமோ. ஆனால் மல்லியும் காணான்றதுனால வெண்பா குட்டி சேஃபாக தான் இருப்பா, அது வேணா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் சொல்கிறேன். ஆனால் வேற யாருன்னா இவங்க ரெண்டு பேருமே கடத்திட்டு இருந்தா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது ஒன்றும் புரியல, ஒன்றும் புரியல, சொல்ல தெரியல, கண்டால தான் காப்பரேட் வந்துடாமா அந்த பேனா அதோட நித்திலும். சரி இப்படி ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒருத்தனா எனக்கு நான் கொடை பிடிக்க சொன்னேன், அவனடா என் போனுக்கு மட்டும் கொடை பிடிச்சினேன், நீ நல்லடான்னு சொல்லிட்டு விட்டுக்கிறான். அவன்லாம் மனசு ஜென்மமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மனசு ஜென்மம் இல்லைங்க. எனக்கு ஒரு பக்கம் மலையில கண்டு மேலாம் கண்ணு தள்ளினாலும் உழுதே, சரி விடுங்க அதெல்லாம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு உங்களுக்காக உங்களுக்காக தாங்க இப்போ ஒரு அப்டேட் தரப்போகிறேன். என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ வரப்போகிற நியூ இயர் ஃபர்ஸ்ட் டே வந்து உங்களுக்கு பிரம்மாண்ட வரவேற்போட நம்ம ரோஜா சீரியல் டூ வரப்போகுது. அதை மல்லி சீரியலில் சொல்லி ஒரு பக்கம் அப்டேட்டை பண்ணி வச்சுவோம். யார் யாரும் மிஸ் பண்ணீங்களோ எல்லாரும் ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷமா வெயிட் பண்ணுங்க. மரண மாதம் வந்து கிளாஸாக இறங்க போகிறாங்க நம்ம அர்ஜுனும் ரோஜாவும். பார்த்து பார்த்து நம்மளுக்கு கண்ணு பூத்து போகிற மாதிரி புது புது விஷயங்களெல்லாம் வரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மல்லி சீரியல் ரோஜா சீரியல் ரெண்டு பேர்த்தையும் அப்படியே சும்மா ரெண்டு காம்போ பண்ணிட்டு அப்படியே சும்மா வேற லெவலில் சீரியலில் தொடங்க போகிறாங்க. ரெண்டுத்தையும் அப்படியே சும்மா மகாசங்கம்ன்ற பேரில் அப்பப்போ அப்படியே சும்மா குடும்பத்தை ஒன்று சேர்த்து ஒரு பக்கம் கொலாபரேஷன் பண்ண போகிறாங்க. இதெல்லாம் என்னென்ன நடக்க போகுது எது நடக்க போகுது, இவன் சிரிக்கிறான் பாருங்க. இந்த கருமுச்சி என்னத்துக்கு சிரிக்கிறான்னு சொல்லிட்டு தெரியலங்க. இப்போ வாயை முடியணும் ஏன் தட்டுமா, இவன் சிரிப்பான் ஆனால் வாயை முடியும். அதை பாருங்க, பார்த்தீங்களா பார்த்தீங்களா சிரிக்கிறான் கேடி பையன் சார் அந்த பால்பாண்டி அந்த மாதிரி தாங்க இவனும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கான்செப்டே சொல்லாமல் எப்படியோ டைமிங்கை முடிச்சுட்டல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கோவத்தில் இருப்பீங்க. என்னங்க பண்ணுறது, ஏன்னா உங்களுக்காக தான் நான் எல்லாம் சொல்லியிருக்கேன். இப்போ ரோஜா சீரியல் வந்து சொன்னேன், அதே ஒரு கான்செப்ட் தானே. அது யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோம், யார் யாருக்கெல்லாம் வெயிட் பண்ணுவீங்க. மழை வேறு எதையும் வருது, இந்த வீடியோவோட வீட்டுக்கு போயிட்டு தான் வீடியோ எதனா முடிஞ்சால் போடணுங்க. நீங்கள் அதுக்கு மேலே எல்லாம் எதிர்பார்க்காதீங்க. ஒருத்தன் பார்க்குறான், அவனுக்கு என்ன நோகாமல் வண்டி ஓட்டிவான்னு உட்காந்துவான். நாம தானே மழையில் மழை அதிகமாக வச்சோன்னா அப்புறம் காயில வந்துடும், காயில வந்தால் ஜுரம் வந்துடும். உங்களுக்கு அப்டேட் உடனே உடனே கொடுக்க முடியாதுங்க. சீரியலே பேசல லாஸ்ட் வரையும் உன் பாட்டு சீரியலை முடிக்க போகிறல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்ப்பீங்க. என்னங்க பண்ணுறது, வாழ்க்கைன்னா இந்த மாதிரி ஒரு தைரியம் வேணும் சீரியலே பேசாமல் சீரியலாக முடிக்கிறதுக்கு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்குங்க. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம். வந்தனம், வருகை தருக.